ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இப்போ நிறைய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் சாமியை கட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ சாமியை கட்ட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. சாமி தானே எல்லாத்துக்கும் கொடுக்கணும், அந்த சாமியை யாராவது கட்ட முடியுமா, அப்படிலாம் செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம். சிலருக்கு வந்து சாமியை கட்டிட்டான் அதனால் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சந்தேகம். இப்போ இந்த சாமியெல்லாம் கட்ட முடியுமா அப்படின்னா, சேரன் மகாதேவி பக்கத்தில் உள்ள ஒரு கோவில், அந்த கோவிலில் ரெண்டு பிரிவாக இருக்குது. ஒரே பூஜை தான், ஆனால் ஒரு கோவிலில் பண்ணி ஊருக்குள்ளே ஒரு கோவில் இருக்கும், ஊருக்கு அவுட்டரில் ஒரு கோவில் இருக்கும். அப்போ இந்த ஊருக்குள்ளே உள்ள கோவிலில் பூஜை பண்ணணும்னா இங்கேயும் பூஜை பண்ணி ஊருக்கு அவுட்டரில் உள்ள கோவில் அக்கா தங்கை அப்படின்னு சொல்லுவாங்க, அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த அடிப்படையில் உள்ளது. ரொம்ப டீப்பாக எந்த கோவிலுங்கிறது வேண்டாம், ஏன்னா முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கிறதுனால நம்ம எந்த கோவில்னு சொல்லியாச்சுன்னா அந்த ஊர் சார்ந்த கிராமம் சார்ந்த மக்களுக்கு சில மன வருத்தங்கள் வந்துடும் அப்படிங்கிறதுனால. ஸோ கண்டென்ட்டை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அப்போ ஒரு கோவிலில் பூஜை பண்ணி அதில் வரக்கூடிய வழிபாடு முறைகள் எல்லாம் பண்ணுறாங்க, நல்லா போயிட்டுருக்கு. அவுட்டரில் இன்னொரு கோவில் இருக்குது, இதே சார்ந்த கோவில், அங்கே போய் இங்கே பூஜை பண்ணால் அங்கேயும் பண்ணணுங்கிற ஒரு முறை. அப்போது அங்கே போய் பூஜை பண்ண, அக்கா கோயிலில் பூஜை பண்ணியாச்சு, தங்கச்சி கோயிலில் பூஜை பண்ண போயாச்சுன்னா அங்கே யாருக்குமே அருள் வர மாட்டேங்குது. கும்பாபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிருக்காங்க, முன்னாடி ஒரு மண்டபம் எழுப்பணும்னு சொல்லி அவங்களா எழுப்பியிருக்காங்க, அது அறகுறையாக நிற்கிது. இப்படி பிரச்சனை என்னன்னு பார்த்தாச்சு அப்படின்னா, அங்கே சாமி அம்பாள் வந்து சாமி கட்டப்பட்ட நிலைமையில் ஒரு மாந்திரீக கட்டு அப்படிம்பாங்க. தெய்வ நிலையை சாமியை ஒரு சில மந்திர பிரயோகங்கள் மூலமாக, மாந்திரீக பிரயோகங்கள் மூலமாக கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமியை வசப்படுத்தி வைத்துக் கொள்வது. ஒரு தனிநபர் அவருடைய சுய தேவைக்காக, அவருடைய லாபத்தை அடைவதற்காக, அவருக்கு இஷ்ட சித்திகள், அவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அதெல்லாம் நடக்கிறதுக்காக ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை மாந்திரீக பிரயோகத்தின் மூலமாக வசப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு பேர் மாந்திரீக வசக்கட்டு. இதை என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய ஊர்களில் கிராமங்களில் பழைய ஆட்கள், விவரம் தெரிஞ்ச ஆட்கள் தான் சாமியை வசப்படுத்தி வச்சுருவாங்க. வசப்படுத்தி வைக்கிறதுனா நீ எனக்கு மட்டும்தான் செய்யணும், நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு சில பொருட்களை வைத்து செய்யக்கூடிய மாந்திரீக கட்டு இருக்குது, சில மந்திரத்தின் மூலமாக செய்யக்கூடிய மாந்திரீக கட்டுகள் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. இதனால் என்ன ஆகும்னா, மற்ற வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு எதுவுமே வேலை செய்யாது. சாமி அவங்க கேட்கக்கூடிய வரங்களை தராது. அவங்க என்ன வரம் கேட்குறாங்களோ அது கிடைக்காது. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு ஒரு பாதகமாக இருக்கும். அந்த நபர் வந்து அந்த ஊரையே ஆட்சி செய்கிறது மாதிரி ஒரு பாவனை சொல்லுவார். நான் சொன்னால் தான் சாமி கேட்கும், நான் சொல்கிறத கேளுங்க, ஐயர் என்ன அவர் பாட்டு வந்து பூஜை பண்ணிட்டு போயிடுவார், அவர் சொல்கிறதெல்லாம் இங்கே நடக்காது, நான் சொன்னது தான் நடக்கும், நான் சொன்னது தான் சாமி கேட்கும் அப்படிங்கிற ரீதியிலெல்லாம் அவர் பேசுவார். அதுக்கு காரணம் வந்து அவர் சுயலாபம் அடையிறதுக்காக சில நபர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு பெருமை புகழ் வேணுங்கிறதுனால கூட இந்த வேலையை செய்கிறவங்க இருக்காங்க. சில பொருட்களை கொண்டு போய் சாமி முன்னாடி வச்சிருவாங்க. இல்லைன்னா தேங்காயில் ஆகர்ஷணம் பண்ணி அந்த சுவாமியினுடைய கலை சக்தியை, இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது விக்கிரகத்தில் தானே உருவேற்றுறோம், மந்திரபூர்வமாக விக்கிரகத்தில் உருவேற்றுறது போல் அந்த உருவேற்றின விக்கிரகத்திலிருந்து ஒரு தேங்காயிலேயோ ஒரு எலுமிச்சம்பழத்திலேயோ அந்த சுவாமியை ஆவாகனம் பண்ணி அவங்க இஷ்டத்துக்கு பயன்படுத்தி வீட்டில் கொண்டு போய் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய ஊர்கள் நிறைய இருக்குது. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. செய்கிறதுனால என்ன ஆகும்னா செய்யக்கூடிய நபரையும் கண்டிப்பாக பாதிக்கும், அவங்களுடைய வம்சாவளிகளையும் கண்டிப்பாக பாதிக்கும். ரெண்டு விஷயம் இருக்குது அதில். இப்போதைக்கு ஒரு கதை நடந்த மாதிரி இருக்கும், இப்போதைக்கு ஒரு பெருமை இருக்கும், ஒரு புகழ் இருக்கும், நம்ம நினச்சதை சாதிக்கலாங்கிறது இருக்கும். ஆனால் இது அவங்களுக்கோ அவங்க குடும்பத்துக்கோ சந்ததிகளுக்கோ விருத்தி இல்லை. இது வந்து பின்னாடி ஒரு பாதகமான நிலைமையை தான் கொண்டு போய் கண்டிப்பாக வைக்கும். இதை உணராமல் செய்கிறாங்க நிறைய பேர். ஆனால் அது தவறு. அப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆள் இந்த மாதிரி யாராவது செய்யக்கூடிய நபர்களாக இருந்து தன் சுய தேவைக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் நீங்கள் பிரார்த்தனை மட்டும் அம்பாள்கிட்டையோ சுவாமிகிட்டையோ வேண்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாவகர்மா வராது. அதை மீறி இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பாவகர்மா வரும், சந்ததிகளை பாதிக்கும். அப்போது இது மாதிரி நடந்திருக்கக்கூடிய கோவில்களில் நம்ம சோழி பிரசன்னம் பார்த்து அதுக்கு நிவர்த்திக்கு என்ன பண்ணால் சரியாக வரும்னு பார்த்து அந்த நிவர்த்திக்கு உண்டான அபிஷேகங்களோ ஆராதனைகளோ ஹோமங்களோ ஜபங்களோ செய்கிறதன் மூலமாக அந்த மந்திரக்கட்டிலிருந்து அந்த சுவாமி விடுவிக்கப்பட்டு மக்களுக்கு அருள்பாலிக்கும் தன்மை வரும். அதை நம்ம பார்த்து சொல்லி அதுக்கான பரிகாரங்கள் சொல்லி அனுப்பியிருக்கோம். அதுக்குண்டான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ. அது இனிமேல் தான் அதுக்குண்டான ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் கோவிலை கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்க வேண்டிய நிலைமையும் நமக்கு இருக்குது. பணம் இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியும். பணம் தான் நம்மளை மதிக்குது. பணம் இருந்தால் தான் நம்மளை 4 பேர் மதிப்பான் அப்படின்னு எப்படி இருக்குதோ, அப்போ அந்த பணத்தை நம்ம எப்படி பத்திரமா வச்சு செலவழிக்கிறோமோ அதே மாதிரி தான் அண்ட பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய பராசக்தியை ஏக தத்துவமான இறைவனை நம்ம ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சு பூஜை புனஸ்காரங்களை பண்ணி அதனுடைய பலனை அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது பணத்தை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அதே போல் கோவிலையும் பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டிய ஒரு நிலைமை கண்டிப்பாக இருக்குது. நம்ம பாதுகாப்பாக கோவிலை வச்சா தான் கோவில் இருக்கக்கூடிய சாமி நமக்கு அருள் புரியும். நம்ம பணத்தை பத்திரமா வச்சுக்கிட்டாதான் நம்ம தேவைக்கு எடுத்து செலவழிக்க முடியும். மற்றபடியே பணம்ங்கிற ஒரு பொருள் மொத்தம் தங்கம்ங்கிறது உலகம் பூரா தங்கம்தான்.
பசுமாடு உடம்பு பூரா பால் இருக்குது, மடியில் கறந்தா தான் பால் வரும். உடம்பு பூரா பால் இருக்குங்கிறதுனால கொம்பில் கறந்தால் பால் வராது. அதே போல் தெய்வ சக்தி எங்கே கேந்திரப்பட்டிருக்கோ அந்த கேந்திரஸ்தானத்தை நம்ம சுத்தமாகவும் பராமரிப்பாகவும் வழிபாடாகவும் வச்சிருந்தால் மட்டுமே அந்த தெய்வ சக்தி நமக்கு பலன் கொடுக்கும். பசுமாட்டு காம்பில் கறந்தா தான் பால் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். அது மாதிரி உலகம் பூரா வியாபிச்சு இருக்கக்கூடிய தெய்வத்தை நம்ம ஒரு கேந்திரத்தில் அடக்கி அதனுடைய அருளை பெற நினைக்கும் பொழுது அதை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டிய கடமை இருக்குது. அதனால் சாமியவே கட்டிட்டாங்கன்னா அப்போ அந்த சாமி எதுக்கு இருக்குது, அந்த சாமியை நம்ம எப்படி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற கேள்வி அபத்தமான கேள்வி. இது வந்து அருளை பெறுவதற்கு நல்லா இருக்கும் பொல்லா இருக்கும் நடுவே நின்ற தெய்வம்னு யார் வரம் கேட்டாலும் கொடுக்கும், யார் போய் என்ன பூஜை பண்ணாலும் அருள் செய்யும். அதனால் அது லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்கிற மாதிரி உலகம் எல்லாரும் நல்லா இருந்தால் நாமும் நல்லா இருக்குங்கிற எண்ணம் இருக்கக்கூடியவங்க கையில் ஆலயம் இருக்க வேண்டும். அது சரியான முறையில் பூஜைகள் நடைபெற வேண்டும். அப்போ ஊர் மக்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.